வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் உள்ள டீ கடையில் விற்கப்படும் உணவு பண்டங்கள் முறையாக கையாளவில்லை எனவும் காலாவதியான தின்பண்டங்களை விற்பதாகவும் கூறி கடைக்கு ஆட்சியர் பிரதாப் சீல் வைக்க உத்தரவிட்டதை அடுத்து நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தின் மூலம் பொன்னேரி வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் ஆட்சியர் பிரதாப் ஆய்வு செய்தார். அங்குள்ள டீ கடை ஒன்றை ஆய்வு செய்த அவர் நடைமேடையில் தின்பண்டங்கள் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதில் உற்பத்தி தேதி, காலாவதி தேதி உள்ளதா என்று ஆய்வு செய்தார். தேதி குறிப்பிடாமல் காலாவதியான தின்பண்டங்கள் உள்ளது தெரிய வந்ததை அடுத்து உடனடியாக உணவு பாதுகாப்பு துறை மற்றும் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அதிகாரிகளையும் அழைத்து அந்த கடைக்கு சீல் வைக்க அவர் உத்தரவிட்டார். அதேபோல அங்குள்ள மற்ற கடைகளிலும் அவர் ஆய்வு செய்தார். காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்ததாக கூறி அந்த டீ கடைக்கு நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். காலாவதியான பொருட்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை ஆய்வுக்கு உட்படுத்தவும் அவர் அறிவுறுத்தினார்.
இவங்க ஆமாம், இந்த சாயந்தரம் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க.
இது என்னது, கேக்கா?
Banana cake sir.
Banana கேக்லாம் ஏப்பா இவ்வளோ ஹாட்டா வச்சிருக்கீங்க? அதெல்லாம் கோல்டில் வைக்கணுமே. இதுலயுமே ஒண்ணுமே இல்லையப்பா. என்னைக்கு தொடங்குனீங்க? என்னைக்கு மேனுஃபேக்சர் பண்ணாங்க? என்னைக்கு? எதுவுமே இல்லையே. என்ன காரணம்? ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வர சொல்லுங்க. தாசில்தார், தாசில்தார், ஆர்டிஓ எல்லாம் சீஸ் பண்ண சொல்லுங்க. வெளில வாங்க.
கடைசி கொஞ்சம் வெளிய விடுங்க, வெளிய விடுங்க. அது அதுக்கு போட்டு
பேப்பரே அடிச்சாச்சு.
உங்கள்கிட்ட புத்தம் புதுசாக கொடுத்தோம். ஃபோட்டோ எடுத்து ஈவோக்கு போட்டு நீ எடுங்க ஃபோட்டோ. ஃபோட்டோ எடுத்து ஈவோ ஒட்டுறதையும் போட்டு இருப்பா இருப்பா.
ஏய், நீ ஏன்டா அழுவுற? விட்றா.
ஹலோ.